Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ கோட் திரைப்படம் அமெரிக்காவில் அதோட ப்ரீமியர் காட்சிகளுக்கான அந்த ஃபைனல் அட்வான்ஸ் சேல்ஸ் புக்கிங் வந்து நிறைவடைந்திருக்கு. நானூற்றி எண்பத்தி ஐந்து லொக்கேஷன்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இது வரைக்கும் ஏழு லட்சம் டாலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் புக்கிங் நடந்திருக்கு. ஆயிரம் ஷோஸ்க்கு மேலே போடுறாங்க. இருபத்தொம்போதாயிரம் டிக்கெட் வந்து இது வரைக்கும் வித்து தீர்ந்திருக்கு. இதே ஜெயிலர் திரைப்படத்துக்கு அதே அமெரிக்காவில் அதோட பிரீமியர் காட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எட்டு லட்சத்துக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங் நடந்தது. வெறும் முந்நூற்றி நாற்பது லொக்கேஷன் தான் போட்டிருந்தாங்க. எண்ணூற்றி பதினஞ்சு ஷோஸ் அதுக்கு வந்து ஒதுக்கியிருந்தாங்க. முப்பத்தி ஏழாயிரம் டிக்கெட் வந்து வித்து தீர்ந்திருந்தது. ஸோ எங்கேயுமே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படத்தோட ரெக்கார்டு கிட்டேயே வரலன்னு தான் சொல்லணும் கோட் திரைப்படம். ஸோ இதிலே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் அமெரிக்காவில் இது பெருசாக சாதிக்காது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இதில் அடுத்த ஹைலைட்டே என்னன்னா, இன்னைக்கு காலையில் தான் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ட்ராக் டோலிவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டரில் இருக்கிற ஒரு ஐடி அவ்வளோ முட்டு கொடுத்துருந்தாங்க ரெண்டு நாளாக வந்து கோட் திரைப்படத்துக்கு. ஜெயிலர் திரைப்படத்தோட ஓவர்சீஸ் ரெக்கார்டு இது உடச்சிடுச்சு, பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய ரெக்கார்ட் பண்ண போது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க ரெண்டு நாளாக. அவங்களே இப்போ இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன போட்டாங்கன்னா, விஜய் சாரோட லியோ படத்தோடைய டாமினேஷன் அளவு கூட இந்த படம் இல்லை. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்கு ஸ்டேட்ஸ்ல வந்து ரொம்ப புவரான புக்கிங்ஸ் தான் இருக்குது அட்வான்ஸ் புக்கிங்ஸில். So strong of word mouth பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்தால் மட்டும்தான், ரிவ்யூஸ் நல்லா வந்தால் மட்டும்தான் இந்த படம் பெருசாக ஓடும். இல்லைன்னா ஆந்திராவில் இந்த படம் சோலி முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே அவங்களே போட்டுட்டாங்க. ரெண்டு நாளாக இவங்க தான் முட்டு கொடுத்துருந்தாங்க. நல்லா யோசிச்சு பார்த்துங்க, அதை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இப்படி போயிருந்துருக்கு. ஹைதராபாத்ல எனக்கு நல்லா நினைப்பு இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து நூறு காட்சிகள் வந்து டிக்கெட் புக்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் ஓடுது, முதல் நாளே எங்களை புக்கிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லியோ போடுற டைம்ல பயங்கரமா பேசியிருந்தாங்க விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம். ஆனால் இன்னைக்கு அதே ஹைதராபாத்ல சிட்டியில எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து காட்சிகள் கூட புக்கிங் ஆகல, பத்துல ஒரு பங்கு கூட வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நூறு எங்க இருக்கு, பத்து எங்க இருக்குன்னா பார்த்துங்க. ஸோ எந்த அளவுக்கு அங்கே வந்து ரொம்ப லோ அட்வான்ஸ் புக்கிங் நடந்துருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஆனா இதோட கொடுமை என்ன தெரியுமா, தந்தி டிவிக்கு இன்னைக்கு வந்து வெங்கட் பிரபு அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அங்க வந்து ஒரு ஆங்கர் கேட்குறாங்க, சார் நீங்க எல்லாமே வந்து பக்கா ஃபிக்ஸ் ஆயிட்டீங்களா, இல்லைன்னா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மட்டும் ஹார்ட் டிஸ்க் வந்து தொலைஞ்சு போச்சு, காணாம போயிடுச்சு, அதுல மிஸ் ஆயிடுச்சு நிறைய காட்சிகள் அப்படின்லாம் எதுவும் சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சீண்டி பேசுறாரு அந்த ஆங்கரு. அடுத்தது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சீண்டி பேசுறாரு, படம் ரிலீஸ் ஆனதுக்கு அந்த பிளாஷ்பேக் காட்சிகள் வந்து அப்படி அது உண்மை கிடையாது, அது பொய்யானது, கற்பனையில் வந்தது அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு வன்மத்தோட ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. உண்மையாலுமே ஒரு ஜென்யூன் பர்சனா இருந்தா, உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூர்டு டேரக்டரா இருந்தாக்கா வெங்கட் பிரபு அப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அவரும் சிரிச்சுக்கிட்டே கேட்க கேட்கன்னு சொல்லிட்டு நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நம்ம படம்லாம் அப்படி கிடையாது அப்படின்றது. ஆனா லியோ படமே பார்த்தீங்கன்னா விஜய் சார் நடிச்ச படம் தான் அப்படின்றது கூட அவருக்கு தெரியல. ஆனா அவர் வந்து தேவையில்லாம யார லோகேஷ் கனகராஜை சீண்டி பேசுறாங்க. ஏன்னா இது ரெண்டுமே காமனான ஃபேக்டர் என்ன இருக்குனாக்கா Rajini sir. So Rajini sir நடிச்ச படம்ன்றதுனால இப்போ அவர் வந்து ரஜினி சார் கூட படம் பண்றாரு லோகேஷ் கனகராஜ். ஐஸ்வர்யா வந்து ரஜினி சாரோட மகள்ன்றதுனால ரஜினி சாரை டார்கெட் பண்ணி பேசினிருக்காங்க. இது சீரியஸாக சொல்றேன், இதெல்லாம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு சாபக்கேடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சினிமாவை நம்ம இண்டஸ்ட்ரி நம்மளே டீக்ரேட் பண்ணிக்கிற மாரி இந்த விஷயம்லாம். ஒரு டேரக்டர் இன்னும் டேரக்டர் தேவையில்லாமல் சீண்டி பேசுறதும் அவங்கள வந்து நக்கலா பேசுறதும் இதெல்லாம் வந்து ட்ரோல் பண்ணிட்டு பண்றதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அது அதுவும் தந்தி டிவிக்காரன் எப்படி தான் இதெல்லாம் வந்து அலோவ் பண்றாங்கன்னே தெரியல. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.